ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி-தேங்காய் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்த உடனே எடுத்துடலாம் ஆயிலிருந்து. இப்போது அதே ஆயிலில் ஒரு 4 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கின உடனே ஆயிலிருந்து எடுத்துடலாம். இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாயெல்லாம் வதக்கி ரெடியாக இருக்குது. ஒரு மிக்சி ஜாரில் கொத்தமல்லி தலையை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கட்டளவு நான் எடுத்திருக்கேன். இதில் கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க பொருட்களையும் இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை மாதிரி. இதில் ஒரு சின்ன துண்டு புளி, அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இதை ஒரு வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த துவையலை நம்ம தாளிச்சிக்கலாம். அதே கடாயில் மீதமுள்ள எண்ணெயில் நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். கொத்தமல்லியில் இந்த மாதிரி சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Banu's Cookery சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.